இன்றைய மன்னா 1 பேதுரு 2வது அதிகாரம் 24வது வசனம். 1 பேதுரு 2:24. நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர்தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். இயேசு கிறிஸ்துவின் தியாகத்தை குறித்து தியானித்துக் கொண்டிருக்கிற நாட்கள், அவருடைய மரணத்தை நாம் நினைவு கூறும்படியாக அநேக ஆராதனைகளை இந்த வாரத்திலே நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த வார்த்தை நமக்கு ஒரு பெரிய நிச்சயத்தையும் நம்பிக்கையும் சந்தோஷத்தையும் கொடுக்கிறது. அவர் நம்முடைய பாவத்தை சுமந்தார். அந்த பாவத்தை சுமந்தபடியினாலே நாம் சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் பாவத்தை சுமந்து நமக்கு அந்த பாவத்திலிருந்து விடுதலை தருகிறார். அது மாத்திரமல்ல, அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். அவருடைய தழும்புகள் நமக்கு சரீர பிரகாரமாகிய சுகத்தையும் கொடுக்கிறது, ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஒரு விடுதலையும் சுகத்தையும் கொடுக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் தியாகத்தை நம்ம தியானிக்கிற இந்த வேளையில அவர் நமக்காக செய்த இந்த பெரிய நன்மைக்காக நன்றி செலுத்த வேண்டும். இன்றைக்கு உங்களுடைய பாவங்கள் அவருடைய இரத்தத்தினாலே மன்னிக்கப்படுகிறது. உங்களுடைய பாவங்களை, நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் அதை நமக்கு மன்னிப்பதற்கு அவர் உண்மையை நீதி உள்ளவராக இருக்கிறார். அது மாத்திரம் அல்ல, உங்களுக்கு வேண்டிய சுகத்தையும் அவர் கொடுக்க வல்லவர். இன்னைக்கு ஏதோ ஒரு காரியம் உங்களை பயமுறுத்தி கொண்டிருக்கலாம். கர்த்தர் உங்க பயத்திலிருந்து உங்களை விடுவிக்க விரும்புகிறார். வியாதி வந்துருமோ, வியாதியில செத்து விடுவேனோ, இந்த பயத்திலிருந்து கர்த்தர் விடுவிக்க விரும்புகிறார். ஒரு வியாதியும் உங்களை அணுகாது. அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, உம்முடைய தியாகத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களுக்கு பாராட்டின கிருபை மகா பெரியது. எங்களுடைய பாவங்களை சிலுவையிலே சுமந்தீங்களே, நன்றி. எங்களுடைய நோய்களை எல்லாம் குணமாக்குகிற தழும்புகள் நிறைந்த கரத்தை உடையவராயிருக்கிறீரே, நன்றி. உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதி, இந்த நாளில் உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும். உம்முடைய கரம் உயர்ந்திருப்பதாக இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.